மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இல்லைன்னா தேர்தல் நேரத்தில் என்ன நடக்கும்னு எங்களுக்கே தெரியாது.
என்ன சார் மிரட்டுறீங்களா?
மிரட்டுறது என்ன சார், மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கான். மக்களை எப்படி சார் நீங்க பிச்சைக்காரங்களா? மனுதர்ம வழக்கப்படி பிச்சை எடுத்து பிழைக்கிறது தான் உங்க வழக்கம். ஆனா நீங்க வந்து மற்றவங்கள பிச்சைன்னு சொல்லி தரந்தாழ்த்தி பேசலாமா?
எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ வைக்கல, தேவையில்லை. நம்ம நான் சில கட்சிகள் நம்மள இன்னைக்கு எப்படி டீல் பண்றாங்கன்னா, வெள்ளமா இந்த 1000 ரூபாய் எடுத்துக்க, உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா இந்த 500 ரூபாய் எடுத்துக்க.
தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்து மக்கள் சீரழிஞ்சு போய் கிடந்தான். அந்த நேரம் ஒரு ஆணி மயிரை கூட புடுங்காத மத்திய அரசு இப்ப வந்து என்ன மயிரை புடுங்க போறீங்க? தமிழக அரசு தன்னுடைய பண்டுல இருந்து எடுத்து கொடுக்குற நிதியை கூட விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இதுல நிதி அமைச்சர்னு பெருசா சொல்லிக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்காக என்னமா நிதி ஒதுக்குனீங்க? அந்த லிஸ்ட்டை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா உங்களால? 400 ரூபாய்க்கு இருந்துச்சுங்க நீங்க ஆட்சிக்கு வரையில. இன்னைக்கு 1100 ரூபாய்க்கு விற்கிதுங்க. கேஸ் வாங்க முடியாம நாங்கெல்லாம் தவிக்கிறோங்க. எங்களை போல ஏங்க எலெக்ஷன் வரையில அமனமா நின்று ஆடினா யாருங்க பாப்பா?
அதே இப்போ குறைச்சிக்காங்க சார், 100 ரூபா குறைச்சிக்காங்க சார்.
மக்கள் மத்தியில வாக்கு பெற்று நிதி MP ஆகி அதுக்கு அமைச்சராக இருந்தால் ஒரு மாதிரி இருந்திருக்கும். இவங்க எல்லாமே பிச்சை எடுத்து வந்தது தானே. இவங்ககிட்ட இன்னொரு வேண்டுகோளை தமிழக அரசு, தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வைக்கிறோம். உடனடியாக அந்த அம்மா மன்னிப்பு கேட்கணும் தமிழக மக்கள்கிட்ட.
இல்லை சார், என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னாக்க எக்ஸ் வலைத்தளத்தில் தட்டேந்தி நிம்மின்னு ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இது முறையா சரியா?
இல்லை, அதில் ஒன்றும் தவறு இல்லையே. அவங்க குல வழக்கத்தை தானே போட்டிருக்காங்க. தட்டேந்தி மிம்மி தானே. மாண்புமிகு உங்க தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி 1000 ரூபா சொல்லியிருக்காரு. அதை என்னவா நீங்க அழைப்பீங்க? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அந்த 1000 ரூபா உங்களுக்கு ரொம்ப பிச்சையாக தான் தெரியும். ஏன்னா இவங்கள கோடிக்கணக்கில் பிச்சை எடுத்துருவாங்க. இவங்க சாதாரணமாக இப்போ பிச்சை எடுத்திருக்காங்க. இதே இவங்க பிஜேபி அரசு 8500 சில்லற கோடி ஸ்டேட் பேங்க்ல பத்திரம் மூலியமா வசூல் பண்ணியிருக்கான். அதை பணக்கார பிச்சைக்காரங்களா அவங்க? இல்லை பணக்காரன்ட்ட சுரண்டுற பிச்சைக்காரங்களா?
சார் வணக்கம்.
ஐயா வணக்கங்க ஐயா.
சமீபத்தில் தான் ஒரு சர்ச்சை தமிழ்நாடு முழுக்க போய் கொண்டிருந்தது. குறிப்பாக பார்த்துருப்பீங்க, நீங்களும் பேசுனீங்க. குஷ்பு இந்த 1000 ரூபாய் பிச்சையை வாங்கிட்டு ஓட்டு போடணுமான்னு அவன் கேட்டது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டோட, இந்திய நாட்டோட நிதித்துறை அமைச்சர், ஒரு மிக முக்கியமான ஐக்கான இருக்கக்கூடிய பிஜேபி ஐக்கான இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனும் 1000 ரூபாய் பிச்சைக்கெல்லாம் நம்ம மயங்கலாமா, அதுக்கெல்லாம் ஓட்டு போடலாமான்னு கேட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இவங்களை நினைச்சு சிரிக்கத்தாங்கய்யா முடியும். இவங்களோட வம்சாவளிகளே பிச்சை எடுக்கிறது தான் கொள்கையா வச்சு கொள்கையை வகுத்தவங்க. மனு தர்மத்துல அவங்க எழுதியிருக்க முறைப்படி அவங்க போக்குக்கே, அவாள் போக்குக்கே போவோமே. நான் என்ன சொல்றேன்னா, அவாளுடைய போக்கு அவங்க மனு தர்மத்துல பிச்சை எடுத்து தான் வாழணும்ன்றது அவங்க கோட்பாடு வச்சிருக்காங்க. இவங்க வந்து இந்த பாரம்பரியத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். இப்பதான் நம்ம தமிழ்நாட்டுடைய மருமக குஷ்பு செருப்படி என்னென்னமோ அடி இன்னைக்கு ஊடக வாயில பயங்கரமா நம்ம கூட கண்டிச்சோம், வாயிலே கப்ப கொடுத்து அடித்தோம்.
ஓ ஆமா
சரிங்களா? தமிழ்நாட்டு மருமகன்றனால ஓரளவுக்கு மரியாதையா பேசணும். ஆனா அடுத்து இந்த பீஸ் வந்து உள்ள மாட்டுது பாருங்க, மத்திய அமைச்சர்.
சார், பீஸ் இல்லை சார், மத்திய அமைச்சர் சார்.
அதைத்தாங்க சொல்றேன், இவங்க மத்திய அமைச்சராக இருந்தாலும் அறிவு இல்லைங்க. இவங்களும் தமிழ்நாட்டில் தானே வளர்ந்தேன், தமிழ்நாட்டுக்காரன் தானே. பதிவு ஒட்டுமொத்த இந்தியாவில் எப்படி பதிவு பண்றாங்க?
சார் அது குறிப்பா மதுரைக்காரங்கன்றாங்க.
மதுரைக்காரங்கன்னு சொல்லி அசிங்கப்படுத்தலாமா நம்மளையெல்லாம்? இவங்க பாரம்பரியம் என்ன? பார்ப்பனியத்துடைய பாரம்பரியம் என்ன? அவங்க மனு தர்மத்துல என்ன எழுதியிருக்காங்க? கோயில்லையோ எந்த குலத்துலையோ பிச்சை எடுத்து தான் பொழைக்கணும், தட்டேந்தி பொழைக்கணும்ன்றது அவங்க மனு தர்ம வழக்கமாக வச்சுருக்காங்க. கேட்குறவங்க எல்லாருமே தட்டேந்தி பிச்சை தான் எடுக்கணும், அதுதான் கொள்கை. அதில் விழுகிற 1 ரூபா 2 ரூபா எட்டனா 10 ரூபா 100 ரூபாயத்தான் வச்சு பொழைக்கணும், அதான் தர்மம். அதை என்ன வச்சு அவர் வகுத்து வச்சுருக்காங்க. அந்த பொழப்பை மீறி பார்த்துக்கிற இந்த அம்மாவுக்கு மகளிர் உரிமை தொகை அறிவித்த தமிழக அரசை பாராட்டணுமே தவிர, எத்தனையோ பெண்கள், நம்ம அடிக்கடி இதை சொல்ல வேண்டியது இருக்கு, பூ விற்கிறவங்க, காய் விற்கிறவங்க, பழம் விற்கிறவங்க, அன்றாடு ரோடுகளில் வடை சுட்டு விற்கிறவங்க, ஒரு கொத்தனார் தொழிலுக்கு போகிற சித்தாள் கொத்தனார் தொழிலுக்கு போகக்கூடிய அன்றாடு உழைச்சி பிழைக்கக்கூடிய சராசரி இவங்க மாதிரி சில்வர் ஸ்பூனு கோடீஸ்வரி எல்லாம் அந்த 1000 ரூபா அவங்களுக்கு ரொம்ப பிச்சையாக தான் தெரியும். ஏன்னா இவங்கள கோடிக்கணக்கில் பிச்சை எடுத்துருக்காங்க. இவங்க சாதாரணமாக இப்போ பிச்சை எடுத்திருக்காங்க. இதே இவங்க பிஜேபி அரசு 8500 சில்லற கோடி ஸ்டேட் பேங்க்ல பத்திரம் மூலியமா வசூல் பண்ணியிருக்கான். அதுக்கு தகவல் உரிமை அறியும் சட்டத்தில் கேட்டால் தகவல் சொல்ல மாட்டாங்க, களவாணி போயிடுங்க. அப்போ இவங்களை என்ன லிஸ்ட்ல சேர்க்கறது? பணக்கார பிச்சைக்காரங்களா அவங்க? இல்லை பணக்காரன்ட்ட சுரண்டுற பிச்சைக்காரங்களா? எந்த வகையில் இந்த பிச்சைக்காரங்களை சேர்க்கறது? இது அரசு கொடுக்கக்கூடிய, தமிழக அரசு கஷ்டப்படக்கூடிய, மிகவும் கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கான உரிமை தொகை, அது கூட சலுகைன்னு கூட அவங்க அறிவிக்கல, மக்களுடைய உரிமை தொகை. நீ எந்த வகையில இந்த பத்திரங்களை ஸ்டேட் பேங்க்ல வெளியிட்டீங்கல்ல, அது எந்த வகையில உங்களுக்கு உரிமை இருக்கு? உங்களுக்கு எந்த தகுதியின் அடிப்படையில் அவங்ககிட்ட எவன் வேண்ட பத்திரத்தை வித்து பணம் வாங்கினீங்க? ஒன்று கோயில் குளத்தை கட்டுறீங்க, அவருக்கு கோயில் கட்டினேன் இவருக்கு கோயில் கட்டினேன்னு அதை வச்சு பிச்சை எடுத்து உடம்பு நோகாம, தலைவர் தொல் திருமாவளவன் அடிக்கடி சொல்லுவார், ஒரே ஒரு சமூகம் ஒரு விறகு குச்சி கூட தலையில தூக்காம இன்னைக்கு வரைக்கும் உடம்ப வருத்தாம, ஏன்னா ஓபிசி சமூகம் பிசி சமூகம் மற்ற எல்லா சமூகமும் உழைச்சி தான் பிழைக்குது. ஒரே ஒரு சமூகம் இந்தியாவில் ஒட்டுமொத்த உலகத்திலையுமே ஓப்பனாக சொல்ல போனால் உடலை வருத்தாம வேர்வை சிந்தாம உடம்பு நோகாம இன்னைக்கு வரைக்கும் திண்டுக்கிட்டு இருக்கேன் சுகமா. எந்த வகையில் அதை எப்படி சேர்க்கிறது? உனக்கு எப்படி வந்துச்சு அந்த பணங்கள்லாம்? உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு அதுக்கு பேர் என்ன? அப்போ அதுக்கு பேர் பிச்சை தானே. இவன் அந்த 1000 ரூபாய் வச்சு கடினமாக உழைச்சு மேற்கொண்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை போட்டுறேன். நீ எந்த வகையில் இந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்களை பார்த்து பிச்சை காசுன்ற? இப்போ செருப்பு குஷ்பு வாங்கின செருப்படி பத்தாதான்? உங்களுடைய திட்டங்கள்ல ஒரு சில திட்டங்கள்ல சத்தீஸ்கர் மாநிலத்துல திருமணமான பெண்களுக்கு மாண்புமிகு உங்க தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி 1000 ரூபா சொல்லியிருக்காரு. அதை என்னவா நீங்க அழைப்பீங்க? அவங்களெல்லாம் பிச்சைக்காரின்னு தான் சொல்லுவீங்களா? இல்லை அதை அறிவிச்சவரையும் பிச்சைக்காரன்னுவீங்களா? பிச்சைக்கார திட்டத்தை அறிவிச்சிருக்காருன்னு சொல்லுவீங்களா? இது எந்த வகையில நியாயம் மாமி அவர்களே? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்னம்மா நியாயம் இது?
அவர் ஒரு நீதித்துறை அமைச்சர் சார், அதை கூட அப்படி பேசலாமா நீங்க? அவர் நீதித்துறை அமைச்சர் உங்களுக்கு தெரியாதா என்ன?
ஏங்க நீதித்துறை அமைச்சர் நிதித்துறை அமைச்சர்னு அந்த அம்மாவை பார்த்தா நீ இருக்க நிதித்துறை அமைச்சர் மாதிரி இந்த எங்கேயோ சரித்தான், அதை வெளியே சொல்லக்கூடாது.
இல்லை சார், அவர் 1000 நாள் மதுரைக்காரங்கல்ல,
என்ன மதுரைக்காரங்க, எப்படி மதுரைக்காரங்கன்னு சொல்லுவீங்க? அவங்க மதுரைக்காரங்களையும் சேர மாட்டாங்க, தமிழ்நாட்டுக்காரங்களையும் சேர மாட்டாங்க, ஒரு தேசிய இனத்திலையும் வரையறைக்குள்ளே வரமாட்டாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
ஏன்னா அவங்க ஒரு பார்ப்பனர்ன்றத தனி இனமாக தான் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். அவங்க நம்ம இனத்துக்குள்ளே எதில் ஈடுபாடாக உணர்வாக ஒட்டி வர்றாங்க. எந்த கஷ்டப்பட்டு இப்போ மழைநீர் இயற்கை பேரிடர் பெருசாக வந்துச்சு சென்னையிலையும் நெல்லையிலையும், ஒரு இடத்துலையாவது வந்தீங்களே பேரிடர் நேரத்தில் ஒரு ரூபா நிதி கொடுத்தீங்களா? உங்களை இட்டு மத்திய அரசு இட்டு எத்தனை லட்சம் கோடி தமிழ்நாட்டிலேருந்து வரி கட்டுறோம். 1 ரூபா 2 ரூபாய் கட்டிக்கிறோம். அதிக வரி இந்தியாவிலேயே கட்டுறது தென் மாநிலங்களில் தமிழ்நாடு தான். அது உங்களுக்கும் நல்லா தெரியும், சுரண்டி திங்கிறீங்க. நீங்கள் ஒரு எந்த தேசிய இனத்திலையும் சேராமல் பார்ப்பாத்தி அப்படின்ற ஒரு இன கோட்பாடோட இந்த ஒட்டுமொத்த மக்களையுமே நீங்கள் வஞ்சிக்கத்தான் செய்கிறீங்கன்னு நான் மதுரைக்காரனாவே சொல்கிறேன். புரியுதுங்களா?
அப்ப நீங்க மதுரைக்காரன் ஏத்துக்க மாட்டீங்க.
அவங்கள மதுரைக்காரங்களை எப்படிங்க ஏற்றுக்கிற முடியும்? தமிழ்நாட்டுக்காரங்களாவே ஏற்றுக்கலாம், அப்புறம் மதுரைக்காரங்களை எப்படி ஏற்றுக்கிற முடியும்? அவங்க ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவங்க தான். சும்மா சொல்லிக்கிறாங்க. ஏதாவது பிரச்சனை வரையிலங்க ஒரு சில ஊருக்குள்ள சொல்லுவாங்க, மதுரையிலேருந்து திருப்பூரில் பிழைக்க போனால் ஒட்டு மொத்தமாக இருக்கையில் சண்டை ஆயிடுச்சுன்னா நான் மதுரைக்காரன்டான்னு. இப்போ பீகார்காரன் அங்கே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டு மொத்தமாக கேங்கா சேர்ந்தவனை பூரா வேலைக்கு வச்சாங்க இவங்க. தமிழ்நாட்டுக்காரங்க கூலி சம்பளம் குறைவுன்னு. அந்த மாதிரி தான் இப்போ நம்ம மறுபடிக்கும் மோடியை தேர்ந்தெடுத்தோம்னா இதை விட வல்கரான வார்த்தைகள்லாம் இவங்ககிட்ட இருந்து வரும். நம்மளை தமிழ்நாட்டை இன்னும் வஞ்சிப்பாங்க. அதாவது நான் தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக நிர்மலா சீதாராமையும் இந்த மாதிரி கொடூரமாக பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய பிச்சை தாழ்த்தப்பட்ட வார்த்தையை போய் போட்டு பேசுகிறாங்க பாருங்க, அநாகரிகமாக பிச்சைக்காரங்க, பிச்சை காசு, இந்த மாதிரிலாம் நாங்கள் இந்த மொத்தமாக பேசக்கூடிய அயோக்கியர்கள் அத்தனை பேர்த்தையுமே குஷ்புல இருந்து பிஜேபியில் இருக்க ஒரு சில இன்னும் காட்டு மராண்டி பயில்கள் நிறையா இருக்காங்க. ஏன்னா புரிதல் இல்லாமல் தமிழ்நாட்டை வஞ்சிச்சு இருக்காங்க. என்னதான் இவரும் சுற்றி சுற்றி தான் வந்தாலும் அங்கே தாமரை மலர போகிறதில்ல. இந்த மாதிரி கிறுக்கைங்களை வச்சுக்கிட்டு ஒருபோதும் மலராது. அம்மா குஷ்பு கூட நல்ல கூடு கொடுத்தாங்க. இப்படி இப்படி ஆட்டினாலும் மலராது, அப்படி இப்படி ஆட்டினாலும் மலராது. என்னம்மா இப்படி ஆட்டுறேன்னு அந்த அம்மா சொன்னதுக்கு இன்னைக்கு ரெடியாக இருக்காங்க நம்ம மக்கள் பூரா, மகளிர் பூரா. அவங்க தொகுதியில் ஓட்டு கேட்டு வரட்டும், அதுக்கான பலன் அணிவிப்பாங்க. இந்த அம்மா எந்த மூஞ்சி வச்சுட்டு தமிழ்நாட்டுக்குள்ள ஓட்டு கேட்க போகுதுன்னு தெரில. இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு பிச்சை காசு எது ஒன்று, இங்கே பிச்சை காசு எது ஒன்று பார்க்கத்தானே போகிறோம். தேர்தலில் அறிவிச்சாச்சு, ஏப்ரல் 19 பரப்புரைக்கு வந்து தான் ஆகணும். அன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இல்லை சார், என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ் வலைத்தளத்தில் தட்டேந்தி நிம்மின்னு ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இது முறையா சரியா?
இல்லை, அதில் ஒன்றும் தவறு இல்லையே. அவங்க குல வழக்கத்தை தானே போட்டிருக்காங்க. தட்டேந்தி மிம்மி தானே. பார்ப்பனர் சமூகம் கோயில்களில் தட்டேந்தி பிச்சை எடுத்து தானே தன்னுடைய வயிறு, குடும்பம், குட்டி எல்லாத்தையுமே வளர்க்குறான், தன்னுடைய பொருளாதாரத்தை வளர்க்குறான். அதைத்தானே நம்ம தலைவர் கூட அந்த இதை சூசகமாக சொன்னார். பார்ப்பனர் சமூகம் என்ன செய்யுதுன்றத. இந்த அம்மா மக்களவையில் நின்று அவங்ககிட்டவே கேட்குறேனே, மக்களவையில் தேர்தலில் நின்று மக்களை சந்திச்சா எம்பி ஆனாங்க? முதல் கேள்வி. அதுவே மத்திய அரசு கொடுத்த பிச்சை இல்லை. மேமனை எம்பி ஆனதும் பிச்சை, நிதித்துறை அமைச்சரானதும் நீங்கள் பிச்சை எடுத்து தான் பிச்சை ஆனீங்க, பிச்சையில் தான் கொடுத்துருக்காங்க. மனு தர்ம வழக்கப்படி பிச்சை எடுத்து பிழைக்கிறது தான் உங்கள் வழக்கம். ஆனால் நீங்கள் வந்து மற்றவங்கள பிச்சைன்னு சொல்லி தரந்தாழ்த்தி பேசலாமா? அது எந்த வகையில் நியாயமா? நான் இதை தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இதவே தொடர்ச்சியாக பேசுகிறீங்கன்னா உங்கள் ஆட்சிக்கு தான் ஆபத்து வரும். மக்கள் மத்தியில் உங்கள் மேலே ஏற்கனவே ஊர்கா மாமி ஊர்கா மாமின்னு ஒரு டெண்டாக்குனாங்க.
இல்லை சார், இன்னைக்கு மக்கள் சந்திக்கணுன்றாங்களா அவங்க தான்?
இப்போ நல்லா சந்திச்சாங்க. இப்போ மிம்மி மாமி மம்மி மாமி மிம்மி மாமின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியல. தேர்தல் நேரத்தில் தேவையில்லாமல் வாயை கொடுத்து இருக்க நோட்டாவுக்கு கீழே வாங்கக்கூடிய ஓட்டை கூட கெடுத்துக்கிறாதீங்கன்றது. மேலேறி வர்றாங்களாம், மக்களை சந்தித்து வாக்கு பெற்று எம்பி ஆவாங்களாம். ஏன்னா ஆல்ரெடி இல்லை, வரட்டும் வரட்டும் சார், வந்தால் தானே மக்கள் இவங்க வகுசி என்னன்றதை எடுத்து காட்டுவாங்க.
ஆமா, அறிவிச்சிருக்காங்கல்ல, வர வாய்ப்பு இருக்குல்ல.
குஷ்புக்கு கொடுத்த குடு இந்த அம்மாவுக்கு கொடுப்பான்ல. குஷ்பு என்ன லெவலில் போனாங்க? இது தொடர்ச்சி அப்படியே பேசிக்கிட்டு இருந்து இவங்க மன்னிப்பு கேட்காம மக்களை சந்திக்க வந்தாங்கன்னா மக்கள் எப்படி மன்னிப்பான்? வேற மாதிரி தான் இது பண்ணுவான், தண்டிப்பான். அந்த தண்டனை இவங்க அனுபவிச்சு தானே ஆகணும். நிதித்துறை அமைச்சர்னாலும் அதுக்கு தகுதியான அந்த தகுதியானவங்களா இருந்து கொடுத்துருந்தா அந்த தகுதியில் இருந்திருப்பாங்க.
மக்கள் மத்தியில் வாக்கு பெற்று நிதி MP ஆகி அதுக்கு அமைச்சராக இருந்தால் ஒரு மாதிரி இருந்திருக்கும். இவங்க எல்லாமே பிச்சை எடுத்து வந்தது தானே. இவங்ககிட்ட இன்னொரு வேண்டுகோளை தமிழக அரசு, தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வைக்கிறோம். உடனடியாக அந்த அம்மா மன்னிப்பு கேட்கணும் தமிழக மக்கள்கிட்ட. இல்லைன்னா தேர்தல் நேரத்தில் என்ன நடக்கும்னு எங்களுக்கே தெரியாது.
என்ன சார் மிரட்டுறீங்களா?
மிரட்டுறது என்ன சார், மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கான். மக்களை எப்படி சார் நீங்க பிச்சைக்காரங்களா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்படி தமிழ்நாட்டுக்கு நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? நிதித்துறை அமைச்சரா இருந்து தமிழ்நாட்டுக்கு என்ன நிதி கொடுத்து என்ன செஞ்சீங்க? ஒரு நலத்திட்டம் எதாவது செஞ்ச நிதிகளை லிஸ்ட் போடுங்க பாப்பா.
தமிழ்
தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்து மக்கள் சீரழிஞ்சு போய் கிடந்தான். அந்த நேரம் ஒரு ஆணி மயிரை கூட புடுங்காத மத்திய அரசு இப்ப வந்து என்ன மயிரை புடுங்க போறீங்க? தமிழக அரசு தன்னுடைய பண்டுல இருந்து எடுத்து கொடுக்குற நிதியை கூட விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இதுல நிதி அமைச்சர்னு பெருசா சொல்லிக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்காக என்னமா நிதி ஒதுக்குனீங்க? அந்த லிஸ்ட்டை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா உங்களால? அப்படி உங்களுக்கு தகுதி இருந்தா அந்த மாதிரி கேட்டு வாங்க பார்ப்போம். மக்களை சந்திக்கிறேன் இருக்கீங்களா, வாங்க சந்திங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். அன்னைக்கு தெரியும் நோட்டாவுக்கு கீழே வரீங்களா நோட்டாவுக்கு மேலே போறீங்களான்னு. ஏன்னா ஒரு மயிறு கூட இங்கே செய்யலை. நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு மயிரை கூட பிடுங்கி போடல நீங்க. ஆனால் வாய் மட்டும் வாயிலே வடை சுட்டுக்கு இருக்கீங்க, தமிழ்நாட்டே சுற்றி சுற்றி வந்துக்கு இருக்கீங்க. 2014 ஆட்சிக்கு வந்தோடனே இந்த மக்களுக்கு 15 லட்சம் போடுவோம்னு பாரத பிரதமர், மாண்புமிகு பாரத பிரதமர் சொன்னார். அது பெரிய வடை, உளுந்த வடை சைஸை விட பெரிய வடையாக சுட்டு கொடுத்தீங்க. அடுத்து 20 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னீங்க. அது அதை விட பெரிய வடையா சுட்டு இன்னைக்கு வரைக்கும் ஏமாந்த தமிழக மக்கள் அப்படியே ஓன்னு உட்காந்துருக்கான். அதை விட இன்னொரு காரியம் செஞ்சீங்க. கேஸ் விலை 400 ரூபாய்க்கு இருந்துச்சுங்க நீங்கள் ஆட்சிக்கு வரையில. இன்னைக்கு 1100 ரூபாய்க்கு விற்கிதுங்க. கேஸ் வாங்க முடியாமல் நாங்கெல்லாம் தவிக்கிறோங்க. எங்களை போல ஏங்க எலெக்ஷன் வரையில அமனமா நின்று ஆடினா யாருங்க பாப்பா?
அதே இப்போ குறைச்சிக்காத சார், 100 ரூபா குறைச்சிக்காத சார்.
என்னங்க நீங்க ஆடுறதுல அவன் பசியில கிடக்குறான், நீ உன் தேவைக்காக இன்னைக்கு 100 ரூபா குறைச்சா அது மக்கள் ஏத்துக்குருவானாங்க. அது சராசரி பாமர ரோட்ல கிடக்கிறவன் புரிஞ்சுக்கிட்டாங்க. எலெக்ஷன் வந்துச்சு குறைச்சப்பா, ஏன் இத்தனை வருஷம் நீங்க எத்தனை தடவை வந்து போற செலவை 10 வருஷத்துல இந்த செலவு பண்ண திட்டத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருந்தீங்கன்னா கூட நீங்க மக்கள் நிம்மதியா வாழ்ந்துருப்பாங்க.
சார் பெட்ரோல் சார்
பெட்ரோலுக்கு 500 ரூபா குறைச்சிருக்கீங்களா?
100 ரூபா சார். நீங்க வேற
ஏங்க ஆச்சரியம், மிரண்டு போயிட்டு. விற்கிறதே 100 ரூபா தானேங்க பெட்ரோலு. கச்சா என்ன பீப்பாக்கு பெட்ரோல் 100 ரூபா குறைச்சிருக்க
பெட்ரோலுக்கு 2 ரூபா குறைச்சிக்காங்க. 100 பெட்ரோலுக்கு ஒரு லிட்டருக்கு 2 ரூபா குறைச்சிக்காங்க.
சார். ஏன் சார் ஊடகவியலாளர் சிரிப்பு காட்டுறீங்க? 2 ரூபா குறைச்சா பிச்சைக்காரன் கூட வாங்க மாட்டேன் சார். 2 ரூபா குறைச்சிருக்கீங்களே மோடி சார், இந்த நிர்மலா சீதாராமன் மேடம், பிச்சைக்காரன் நீங்கள் சொல்கிற பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் எல்லாரையும் தூத்துறீங்கல்ல, 1000 ரூபாயும் உங்களுக்கு பிச்சையா எடுக்கிற 2 ரூபா வாங்க மாட்டாங்க பிச்சைக்காரங்களாம். அதை குறைச்சவனு பெருமை வித்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன தமிழ்நாட்டுக்கு நலத்திட்ட உதவியை எடுத்து கிழிச்சைய?
நீங்கள் இன்னைக்கு ஊர் சுற்றுறதுக்கு ஆயிரம் ஆயிரம் ஆள் சேர்க்கிற கொடுக்குறீங்க பாருங்க. அந்த லட்சம் கோடிகளை நலத்திட்டமாக கொடுத்ததைய கூட மக்கள் பாராட்டியிருப்பான். இன்னைக்கு 10 தடவை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார் மோடி. 10 தடவை எத்தனை லட்சம் கோடி செலவு பண்ணீங்கன்னு தெரில, எவன் அப்பன் வீட்டு காசுன்னு தெரில. அதெல்லாம் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஆள் சேர்க்கணும் கூட்டம் சேர்க்கணும்னு. அந்த செலவு பண்ண ரூபாயை கூட தமிழக அரசுக்கு நலத்திட்ட உதவி கொடுத்துருந்தீங்கன்னா மக்கள் உங்கள் மேலே கொஞ்சமாவது கருணை வச்சுருப்பேன், நோட்டாவுக்கு மேலே ஏறி இருக்கும். ஆனால் நீங்கள் எந்த ஒரு ஆணையும் பிடுங்காமல் எலெக்ஷனை சந்திக்கிறது நோட்டாக்கு கீழே 100% இறங்குவீங்க. ஆனால் உங்கள் வாய்களை கொஞ்சம் ஒழுக்கமான முறையில் வச்சுக்கணும். இந்த வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் சரியான அடி வாங்குவீங்கன்றது தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக அப்படியே பேசிக்கிருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு மயிறு கூட தாமரை மலராது.